R.K. நகர் வேட்பாளர் ஒரு பார்வை. மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவை இரண்டு முறை வெற்றி பெற செய்து அரியாசனத்தில் அமரவைத்த தொகுதி R.K. நகர். அவரது மறைவால் அந்த தொகுதி காலியானதால் தற்போது இடைத்தேர்தலை சந்திக்க காத்திருக்கிறது. இதனால் அங்கு பலமுனை போட்டி நிலவுகிறது. பா.ம.க., ம.தி.மு.க., த.மா.கா போன்ற கட்சிகள் இதில் போட்டியிடப் போவதில்லை என அறிவித்துவிட்டன. ஆனாலும் பிற கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர்களை அறிவித்து தீவிர பிரச்சாரம் செய்து வருகின்றன. இந்த நிலையில் அந்த தொகுதியில் தற்போது களமிறங்க இருக்கும் வேட்பாளர்கள் பற்றிய ஒரு சிறு தொகுப்பு இதோ. ttv dinakaran, AIADMK. இவர் அந்த கட்சியில் தற்போது துணை பொதுச் செயலாளராக உள்ளார். சசிகலாவின் சகோதரி வனிதாமணியின் மகன். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு கட்சியில் முக்கிய புள்ளியாக திகழ்ந்தவர். பின்பு 1990இல் சசிகலாவின் கணவர் நடராஜனுக்கும் தினகரனுக்கும் இடையே இருந்த நட்பை அறிந்த jayalalitha தினகரனை விலக்கி வைத்திருந்தார். ஆனால் சீக்கிரமே சசிகலாவின் மூலம் ஜெயலலிதாவின் குட்புக்கில் மீண்டும் இடம் பிடித்து நாடாளுமன்ற உறுப்பினரானார். தனக்கு எதிராக செயல்பட்டதால் சசிகலா உட்பட அவரின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் 2011ஆம் ஆண்டு ஜே கட்சியிலிருந்து நீக்கினார். அதில் தினகரனும் ஒருவர். ஜே இறக்கும் வரை சசிகலாவை தவிர வேறு யாரையும் அவர் உள்ளே இழுக்கவில்லை. ஆனால் அவர் இறந்த பிறகு தற்போது அந்த கட்சிக்கே துணை பொதுச் செயலாளராக உள்ளார் தினகரன். இது தொடர்பாக ஓ பன்னீர்செல்வம் அணியினர் தேர்தல் ஆணையத்திடம் மனு தாக்கல் செய்துள்ளனர். ஆனால் இந்த பன்னீர்செல்வத்தை வளர்த்துவிட்டதே தினகரன் தான். அந்நிய செலாவணி, ஹவாலா, நிலம் ஆக்கிரமிப்பு என இவர் மீது ஏகப்பட்ட வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. மருது கணேஷ், திமுக. இவர் R.K. நகர் திமுக பகுதி பொறுப்பாளர். இவருடைய தாயார் பார்வதி நாராயணசாமி இதே பகுதியில் திமுக கவுன்சிலராக பழைய 8வது வட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டவர். தந்தை நாராயணசாமியும் தீவிர திமுக செயற்பாட்டாளர். இதனால் உள்ளூர் திமுகவினர் மத்தியில் நன்கு அறிமுகமானவர். மண்ணின் மைந்தர், வழக்கறிஞர், பத்திரிகையாளர். திமுக சார்பில் R.K. நகரில் நடைபெற்ற போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் அனைத்தையும் முன்னின்று நடத்தியவர். கே. பத்மராஜன், சுயேட்சை. தேர்தல் மன்னன் என்று அழைக்கப்படும் இவர் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர். 27 ஆண்டுகளாக சட்டசபை, உள்ளாட்சி, இடைத்தேர்தல் என அனைத்து தேர்தல்களிலும் போட்டியிட்டு வருகிறார். வாழ்நாள் முழுவதும் தேர்தலில் போட்டியிடுவதை லட்சியமாக கொண்டிருக்கும் பத்மராஜன் இந்த தேர்தலிலும் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். லிம்கா சாதனை புத்தகத்திலும் இவர் இடம் பிடித்துள்ளார். அடுத்ததாக ப. மதிவாணன், தேமுதிக. வழக்கறிஞருக்கு படித்த இவர் அந்த கட்சியின் வடசென்னை மாவட்ட செயலாளர். விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தில் உறுப்பினராக இருந்தவர். அதன் பிறகு அந்த மன்றம் கட்சியாக செயல்பட ஆரம்பித்த நாள் முதல் தொடர்ந்து கட்சி பணியாற்றி வருகிறார். கட்சி அடையாளத்தை தவிர வேறு எந்த தனிப்பட்ட அடையாளங்களும் இவருக்கு இல்லை. ஆனால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் திமுக செயல் தலைவர் ஸ்டாலினை எதிர்த்து நின்று 3வது இடம் பிடித்தார். மறைந்த முதல்வர் jayalalitha பாணியில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் R.K. நகர் தொகுதி இடைத்தேர்தல் வேட்பாளராக மதிவாணனைத்தான் முதலில் அறிவித்தார்.
அடுத்ததாக இ. madhusudanan, OPS அணியின் அவைத்தலைவர். இவர் 1991ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் இதே தொகுதியில் நின்று எம்எல்ஏவாக நின்று வாகை சூடியவர். அத்துடன் முன்னாள் அமைச்சர். ஊழல் வழக்கு ஒன்றில் கைது செய்யப்பட்டார். அதிமுகவின் தீவிர விசுவாசி, கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடியவர் என்ற நல்ல பெயரும் இவருக்கு இருக்கிறது. அடுத்ததாக ஜே deepa, எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை. இவர் மறைந்த முன்னாள் jayalalithaவின் அண்ணன் மகள். இவர் கணவர் மாதவனுடன் சென்னை தீநகரில் வசித்து வருகிறார். ஜே உடல் நலமின்றி அப்பல்லோவில் சிகிச்சை பெற்று வந்தபோது deepa அவரை பார்க்க சென்றபோது சசிகலா தரப்பால் தடுத்து நிறுத்தப்பட்டார். அது முதல் தமிழக மக்கள் மனங்களில் குடியேறினார். இதனால் அவர் வீட்டு முன் தினமும் ஆயிரக்கணக்கான அம்மாவின் அடிமட்ட தொண்டர்கள் கூடி அரசியலுக்கு வர சொல்லி கோரிக்கை வைத்தனர். அதன் விளைவாக ஜே பிறந்த நாளின் போது இவர் எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை என்ற கட்சியை ஆரம்பித்தார். தற்போது அதில் தொண்டர்கள் இணைந்து வருகின்றனர். இந்த R.K நகர் இடைத்தேர்தலில் வேட்பாளராகவும் களம் காண இருக்கிறார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.